தவறிய மழையினால் பாதிக்கப்பட்ட சம்பா நெற்பயிருக்கு நிவாரணம் வழங்காத தமிழக அரசை கண்டித்து சங்கரன் பந்தல் கடைவீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஆண்டு கனமழை காரணமாக சம்பா பயிர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது பருவம் தவறிய மழை காரணமாக கடந்த ஜனவரி மாதம் பதினேழு பதினெட்டு தேதிகளில் பெய்த கனமழையால் தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட எரவாஞ்சேரி இழுப்பூர் உத்திரங்குடி டி எடுத்துக்கட்டி சாத்தனூர் திருவிளையாட்டம் கொத்தங்குடி ஆகிய கிராமங்களைச் சார்ந்த ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் நெற்பயிர்கள் முற்றிலும் மூழ்கி சேதமடைந்தன சேதமடைந்த பயிருக்கு பயிர் இன்சூரன்ஸ் தொகை வழங்கப்படவில்லை தமிழக அரசு நிவாரணமும் வழங்காத நிலையில் பயிர் இன்சூரன்ஸ் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு வழங்கப்படாததை கண்டித்து இழுப்பூர் சங்கரன்பந்தல் கடைவீதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் தரங்கம்பாடி மயிலாடுதுறை சாலையில் அமர்ந்து விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் பயிர் நிவாரணம் வழங்காத தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர் இதனையடுத்து காவல்துறையினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் சிறையில் வைத்தனர் இதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறையினர் மற்றும் வேளாண் துறையினர் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உள்ளனர் தமிழக அரசு கடந்த நான்கு ஆண்டுகளாக விவசாயிகளை புறக்கணித்து வருவதாக அப்பொழுது விவசாயிகள் குற்றம் சுமத்தினர் பக்கத்துல லாஸ்ட் ரெண்டு மந்த்ஸ் இந்த கடுமையான மழை பெய்து நண்டலாறு உடச்சி எடுத்துட்டு ஒரு நூறு ஹெக்டேருக்கு மேலே அழிஞ்சிட்டு பக்கத்துல பாலூர் எடுத்துக்கட்டி திருவிளையாட்டம் நல்லட நல்லடையில் தான் அந்த நண்டலர் ஓடுது கொத்தங்குடி அரசூர் விலாகம் எல்லாமே எருவாஞ்சேரி இந்த அனைத்து வில்லேஜில் உள்ள பயிர் சாசமாகவே இப்போ வந்து கல்கிட்ட வந்து பார்த்தாங்க ஆனால் நிவாரணம் தரேன்னு சொன்னாங்க இன்சூரன்ஸாக இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை இப்போ பக்கத்தில் வந்து இப்போ ஒரு சில வில்லேஜுக்கு இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க ஆனால் எங்களுக்கெல்லாம் கொடுக்கல மிக குறைந்த அளவு தான் கடந்த நான்கு வருஷமாகவே இன்சூரன்ஸே கிடையாது அப்படியே கொடுத்தாலும் நாங்கள் கட்டணா பணத்தை ஒரு சில வில்லேஜ் கொடுத்துட்டு கட்டணா பணம் கூட கிடைக்க மாட்டேங்குது நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு எதுனால்தான் நடக்கிட்டு இருந்தால் இன்னைக்கு நாங்கள் சாலை மேலுக்கு வந்திருக்கோம் எந்த வித நிவாரணம் படையா கடந்த நான்கு வருஷமா எதுவுமே கிடையாது இப்போ உளுந்து பயிர் போட்டதை கூட சுத்தமாக அஞ்சு போச்சு இது வந்து தாசியல்தாராக யாரும் வந்து கணக்கு எடுக்கலை நாங்கள் மனு கொடுத்ததோட இருக்கு எனவே அரசாங்கம் வந்து இது உடனடியாக எங்களுடைய வாழ்வு ஆதாரத்தை எங்களுக்கு செய்து கொடுக்கணும் இந்த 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 இதில் வந்து பக்கத்தில் இன்சூரன்ஸ் கொடுத்தா மாதிரி எங்கள் வில்லேஜ் இது மாதிரி ஒரு பத்து வருவாய் கிராமத்துக்கு எதுவுமே கொடுக்கல உடனடியாக ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு தாழ்வுமே கேட்டுக்கொள்கிறோம் ஊராட்சி ஜனவரி மாதம் மழை பெஞ்சது வெள்ளம் எடுத்து அரசூர் கொத்தங்குடி திருவிளையாட்டம் இழுப்பூர் உத்தரங்குடி எரவாஞ்சேரி கூடலூர் அரசலங்குடி இழுப்பூர் எடுத்துக்கட்டி உள்ளிட்ட உள்ளிட்ட வருவாய்கிராமத்தில் விவசாயம் எல்லாமே அழிஞ்சு போய் திரும்பியும் நம்ம அங்கே ஈரெலாம் போட்டு கொஞ்சம் கிளப்பி திரும்பியும் வீணாக போயிட்டு வீணா ஆ காலந்தவரை மழை பெஞ்சதுனால போயிட்டு பயிர் உளுந்து அடிச்சும் பயிர் உளுந்தும் போயிட்டு அதனால நாங்கள் வந்து சாலை முறையில் இழுப்பு கடைத்தறவில் சாலை முறையில் செய்தோம் அரெஸ்ட் பண்ணியே எங்களை வந்து அரஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க இதில் நடவடிக்கை எடுக்க இல்லை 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 என்றால் நாங்கள் வந்து அனைத்து விவசாயிகளும் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி வந்து முற்றுகையை போராட்டம் இடுவதாக தீர்மானித்து இருக்கின்றோம் அதனால இதுக்கு உள்ள நிவாரணம் தர இல்லை என்றால் நாங்கள் வந்து கலெக்டர் ஆபீஸ்ல மரியாதை போராட்டம் செய்வோம் என்று அனைத்து விவசாயிகள் முன்னிலையிலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க மறக்காமல்